Friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து 1 கப் கோதுமை மாவு வச்சு குயிக்காக ஒரு அல்வா பண்ணிடலாம். 10 நிமிஷத்தில் இந்த அல்வா நீங்கள் பண்ணி எடுத்துடலாம். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். 1 கப் கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த கப்பில் அளந்தாலும் அதே மெஷர்மெண்ட்டில் எல்லாமே அளந்துக்கோங்க. நான் இப்போ ஒரு கண்ணாடி டம்ளரில் 1 கப் அளந்துக்கிறேன். 4 கப் தண்ணி ஆட் பண்ணணும். 1 கப் தண்ணி ஆட் பண்ணி கலக்கி விட்டுக்கலாம். இப்போ இது ஸ்மூத்தாக கலக்கினோடனே அடுத்த 1 கப் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நமக்கு கட்டிகளே இல்லை. இன்னும் 2 டம்ளர் இதில் ஆட் பண்ணிக்கலாம். டோட்டலாக 1 கப் மாவுக்கு 4 கப் தண்ணி ஆட் பண்ணியிருக்கோம். 1:4 ரேஷியோவில் மாவு கலக்கி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் 1 ஸ்பூன் மட்டும் நெய் ஆட் பண்ணிக்கலாம். கேஷ்யூநட் ஃப்ரை பண்ணிக்கலாம். இது ஒரு தனி பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. கேஷ்யூநட் ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம கோதுமை மாவு கலக்கி வச்சுருந்தோம்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க. மெஷர்மெண்ட்டு தண்ணி மெஷர்மெண்ட்டு கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு அந்த அல்வாவோட ஸ்மூத்னஸ் கிடைக்கும். கோதுமை மாவுனால நமக்கு சீக்கிரம் கட்டி பிடிக்கும். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. 2 கப் சீனி எடுத்துக்கோங்க. 1/2 கப் நெய் எடுத்துக்கலாம். நெய் உங்களுக்கு வந்து தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நெய் கூடுதல் வேணுன்னா 1/2 கப் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கு குறைவாக கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ 2 கப் சீனி எடுத்திருக்கேன். இதில் பாதி வந்து கேரமல் பண்ணிக்கலாம். அல்வா கலருக்காண்டி நம்ம இதை கேரமல் பண்ணி எடுத்துக்கலாம் பாதி சீனியில். இப்போ இதில் 1/2 கப் சீனி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. கேரமல் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி ஒன்றும் ஆட் பண்ணாதீங்க. சீனி நல்லா மெல்ட் ஆகி நமக்கு வருது. இதில் ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. இந்த மாதிரி ஒரிஜினல் கலரே நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நமக்கு ஒரிஜினல் கலர் வந்துருச்சு இல்லையா? இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது கொஞ்சம் திக்னஸாக வந்திருக்குதுல்ல. இப்போ சீனி ஆட் பண்ணிக்கோங்க இதில். இப்போ நம்ம கேரமல் பண்ணதை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அல்வா கலர் வந்துருச்சு பாருங்கள். 2 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. 2 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க.
நெய் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம், மொத்தமாக ஆட் பண்ணாதீங்க. நமக்கு இந்த மாவு வந்து நல்ல கிளாஸியாக வெந்து வரும். பேனில் ஒட்டாமல் சூப்பராக சுருண்டு வரும். கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் ஆட் பண்ணிக்கிறேன். கோதுமை மாவு நமக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இன்னும் நமக்கு ஒரு 2 நிமிஷம் ஆகும் சுருண்டு வரணும். ஒரு 5 நிமிஷமாக நான் கிண்டியிருக்கேன். பேனில் ஒட்டாமல் நல்லா சுருண்டு வரணும். திருநெல்வேலி அல்வா டேஸ்ட்லேயே நமக்கு இருக்கும் அது. நீங்கள் குயிக்காக நீங்கள் 1 கப் மாவு வச்சு நீங்கள் அழகாக பண்ணிடலாம். ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிச்சானா இதில் ஏலக்காய் தூள் வந்து 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நட்ஸு ஃப்ரை பண்ணி வச்சோம்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க. டேஸ்டியான கோதுமை மாவில் அல்வா ரெடியாக இருக்குது. இப்போ இதை இறக்கிடலாம். பாருங்கள், சுட சுட நமக்கு அல்வா ரெடியாக இருக்குது. டேஸ்டியான கோதுமை அல்வா. அல்வா எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குன்னு இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த அல்வா ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தானா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.